மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு எஃப் இரண்டு நாள் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கா. சண்முகம் மின் பணியாளர் என்பவரால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நகராட்சிக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்ட வழக்கு எண் இருபது எழுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாள் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வழங்கப்பட்ட தீர்ப்பாணையின் மீது அரசு வழக்கறிஞரிடம் சட்ட கருத்து பெற்று மேல்முறையீடு செய்ய ஆயிரத்தி முந்நூறு. இரண்டு திருமதி கனகவள்ளி ரூபாய் பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது. அலுவலக குறிப்பு: மேற்படி கடையின் பத்துக்கு வரப்பட்ட இரண்டு ஒப்பந்த புள்ளிகளில் வரிசை எண் ஒன்றில் தந்துள்ள திரு ரத்னகிரி மோகன் மேட்டூர் அணை என்பவர் அதிகபட்சமாக மாதம் ஒன்றுக்கு வாடகையாக ரூபாய் பத்தாயிரத்தி முந்நூறு ஒப்பந்த புள்ளி வழங்கியுள்ளார். மேற்படி ஒப்பந்த புள்ளி தொகையானது அரசு நிர்ணயம் செய்த ரூபாய் பத்தாயிரத்தி இருநூறு தொகையை விட ரூபாய் நூறு அதிகமாக கோரியுள்ளார். எனவே.
ஒண்ணுமே நாங்க செய்யல. திரும்ப எப்படி நாங்க போய் ஓட்டு கேட்க முடியும்? இப்ப அடுத்து எலெக்ஷன் வருது, நாங்க எலெக்ஷன்ல போய் நாங்க ஓட்டு கேட்க போக முடியுங்களா? முன்ன ஊர்கள் விடுவாங்களான்னு முன்ன கல கல உங்களுக்கு செய்யணும் தான் ஓட்டு போட்டேன்னு சொல்றாங்க. எது ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. வந்து எங்க வார்டு ரோட்டு மட்டும் பாருங்க, அந்த இறக்கத்தை மட்டும் பாருங்க. நின்று நீங்க தண்ணி ரோடு கொடுக்குறாந்தா எஸ்டிமேட் போடுங்க. மழை தண்ணி வந்து போறதுக்கு வந்து டிச்சும் கிடையாது. இந்த இப்ப டிச்சும் கிடையாது. இந்த தண்ணி பூரா அவங்க வீட்டான அப்படி அப்படி நிக்குது. ரோடு வந்து எதுவுமே கரெக்டா இறக்கத்துக்கு தண்ணி போற மாதிரி ரோடு எந்த வாரி எந்த எந்த பகுதியிலுமே போடுறதில்ல. இப்ப மாரியப்பன் ரோடு போட்டாங்க, எங்க வீட்டுக்கு ஃபுல்லா என் தண்ணி பூரா காம்பவுண்டு நிக்குது. எங்க காம்பவுண்டு ஃபுல்லா விழுந்துரும், அது வேற விஷயம். நீங்க ரோடு போறீங்க, மண்ணு போட்டு சரிசமமா தண்ணி எந்த அளவுக்கு எப்படி போகணுங்கிறத வந்து நீங்க முடிச்சு கொடுங்க. எதுவுமே செய்யாத ரோடு வந்துச்சா ரைட் போட்டீங்களா, அதோட எல்லாம் அப்படியே இருக்கணும். எஸ்டிமேட் இந்த மாதிரி போட்டு கொடுங்க. நீங்க இப்படி தண்ணி போகணும், எங்களுக்கு ஒண்ணு இல்லை டிச்சு போட்டு கொடுங்க, டிச்சு வழியே தண்ணி போகட்டும். என்ன பாதாள சாக்கடை இருந்துச்சு, அது வந்து டிச்சு கிடையாது. என்ன மேடம் சொல்ல போறீங்க? எங்களுக்கு தண்ணிக்கு ஏதாவது ஒரு நாள் எங்க வார்டு வந்து பாருங்க மேடம், ஒரே ஒரு நாள் நீங்க வாங்க, நீங்க வாங்க, எங்க வார்டுல என்ன பிரச்சனை கேளுங்க மேடம். நீங்களும் வாங்க. வைஸ் சேர்மனே நான் சொல்லி பார்த்துட்டேன், அவரும் வந்த பாடு இல்லை. தா வரேன் தா வரேங்கிறான், காலமே முடிய போகுது, எங்களுடைய பீரியடு முடிய போகுது. ஒண்ணுமே நாங்கள் செய்யறது போல இல்லை. இதுக்கு மேல செய்யறது ஒண்ணும் இல்லை, டைமே இல்லை. எலெக்ஷன் கண்ண மூடி வந்து எட்டு மாசம் வர்றது ஒரு விஷயமே இல்லை. மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு, இப்ப நாலாவது வருஷம் பிறந்துருச்சு. என்ன செய்ய போறீங்க? இந்த டேங்க் எப்ப நீங்க வழி ஒரு பைப் லைன் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. டேங்க்ல இருந்து மாதத்துல இருந்து கலெக்ஷன் பைப் லைன் கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அதை கூட செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா அப்ப என்னத்துக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு கேக்குறேன். ஆ நீங்க ஆமா இல்லங்கிறதுக்காக நான் சொல்லல, எனக்கு என்ன வழி அதை சொல்லுங்க. எனக்கு தண்ணி எனக்கு வந்தே ஆகணும், எனக்கு என்ன வழி சொல்லுங்க. ரெண்டு நேரமா தண்ணி விடுங்க. தண்ணி மேடம் ரெண்டு நேரம் தண்ணி விடுங்க. இப்ப டவுன் ஃபுல்லா தண்ணி வருது, இருபத்தொன்பது முப்பது மணி தான் தண்ணி வருது இல்லை. எங்க வீட்டுல தண்ணி அஞ்சு வருஷம் அது தண்ணி வந்து.
நூத்தி பன்னெண்டு அடி தண்ணி இருக்குது டேம்ல. ஆனா நான் ஊ- ஊர்ல பாரு.
இந்த கான்ட்ராக்டருங்கம்மா ஒரு டேங்கை ஃபுல் பண்ணி சப்ளை பண்றது தான் அவருடைய டியூட்டி. டேங்கை ஃபுல் பண்ணாம விட்டோம்னா மேல் பகுதிக்கு தண்ணி போகாது. இதை பல தடவை அவர்கிட்ட நாங்க கேட்டப்ப ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டே இருக்காரு. குறைஞ்சபட்சம் அவர் குரூப்ல போட்டுட்டு இருக்காரு, டேங்க்ல தண்ணி விட்டுட்டு இருக்கிறோம் விட்டுட்டு இருக்கிறோன்னு. அவர் என்ன பண்ணும், டேங்க் சப்ளை ஆகி ஓவர் ஃபுல் ஆகிறத தான் ஃபர்ஸ்ட் போட்டோ போட்டுட்டு இருப்பாரு. இப்ப அது ஓவர் ஃபுல்லே ஆகிறது இல்ல, டேங்க் ஃபுல் ஆகிறது இல்ல. அரை டேங்க் இருக்குள்ள தண்ணி திறந்து விடுறாரு, அவர் கீழே மட்டும்தான் போகுது, மேல் பகுதிக்கு தண்ணி போக மாட்டேங்குது. இதை பல தடவை அவர்கிட்ட கேட்டப்ப ஒரு தடவை ஆறாள் மாட்டிக்கினாரு, ஒரு தடவை பூச்சி மாட்டிக்கினாரு, ஒரு புடவை மாட்டிக்கினாரு, இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்றாரு. சரி, அது நம்பகத்தன்மையான கருத்து தான், அதை எதா இருந்தாலும் ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்றோம்னா தண்ணியே மேல் பகுதிக்கு போக மாட்டேங்குது. அதனால இன்னைக்கு ஒரு நாளாவது தண்ணி டேங்க் ஃபுல் பண்ணி விட்டீங்கன்னா தான் மேல போகும், டேங்கை ஃபுல் பண்ணி விடுங்கன்னு சொல்றோம். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு டேங்க் ஃபுல் பண்ண ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஒரு ரெண்டு மணி நேரம் பாயும் டேங்க் ஃபுல் ஆகுது. திருப்பி நான் போய் ஃபோன் பண்ணி கேட்கறேன், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல ஃபுல் ஆயிரும் அப்படிங்கிறாரு. சரி, அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த பகுதிக்கு தண்ணி போய் பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, அந்த அரை மணி நேரம் கழிச்சு தண்ணி திறந்து விட்டுக்கலாம், அப்பதான் அந்த பகுதிக்கு தண்ணி போகும்னு சொன்ன உடனே அவர் எடுத்த உடனே ஒருமையில உன்கிட்ட பேசுங்கிற அவசியம் இல்லை, நான் எதா இருந்தாலும் அதிகாரிகிட்ட பேசிக்கிறேன்.
வந்து உள்ள சொன்னாங்க மேடம், உங்ககிட்ட பேசணும்னு அது அவசியம் இல்லை, அதிகாரிகிட்ட தான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மணிகண்டன்.
அதிகாரிகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னாக்கா
அதை சொல்கிறாங்க மேடம்.
அது மேடத்துக்கும் கவனத்துக்கு வச்சிடணும். நான்
கேன்சல் பண்ணிட்டு நம்ம வேற யாருக்காவது விட்டுறலாம், நல்லா வேலை செய்கிறவங்களுக்கு. அது தீர்மானம் கொண்டு வரணும். நீங்கள் அடுத்த தடவை உங்கள் லெட்டர் பண்ண நீங்கள் தீர்மானத்துக்கு எழுதி கொடுங்க.
ஜி ஜி
ஆ இப்பயே எழுதி மேடம்
எழுதி கொடுத்தலாம். அடுத்த வரைக்கும் லைட்
சிஎம் கிட்ட கொடுத்துடலாம்.
இப்ப தீர்மானம் போட்டு சிஎம் கிட்ட நேரடியாக
அடுத்த வரைக்கும் ஒரு மாசம் வரைக்கும்
இங்க போய் கொடுத்துடலாம்.
தீர்மானம் அவசரப்பட்ட ஒன்று போட இது எழுதி நாமளே தீர்மானம் பாஸ் பண்ணிக்கலாம்.
நிர்வாகத்தில் நாம்ஸ் ஏதாவது கொடுத்துருக்குறோமா? அடிப்படை
அக்ரிமெண்ட்
அக்ரிமெண்ட் எது மாதிரி கொடுத்துருக்குறோம் மேடம்?
ஹேண்ட் ஓவர் பண்ணது வந்து அவங்க மெயின்டெனன்ஸ் பேமெண்ட்டு.
ஓகே.
மெயின்டெனன்ஸ்க்கு வந்து அவங்க ரீப்ளேஸ் பண்ணி அவங்க ஃபால்ட் அட்டன் பண்ணி வைப்பாங்க.
ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பிரைஸ்.
சரி, ஓகே மேடம். அது வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணவே மாட்டேங்கிறான்.
ஹேண்ட் பண்ண மாட்டேன்.
இன்னொன்று என்னன்னா அவன் வந்து வேலையே எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான்.
வேலையே இல்லை,
நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டான்னா நம்ம நிர்வாக தரப்புல இருந்து அவனை வந்து கேன்சல் பண்றது நமக்கு அந்த நிர்வாகத்துல அதிகாரம் இருக்குதா?
மன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்து பண்ணலாம்.
அதுதான் கேக்குறேங்க.
மன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்து
அந்த கான்ட்ராக்டரை அதிகாரி
எல்லாருமே நாங்க எழுதி கையெழுத்து போட்டு
எல்லாருமே கையெழுத்து போடுறாங்க. ஏன்னா அது அடிப்படை தேவை.
எந்த அதிகாரியும் மதிக்கிறது மேல் செல்வாக்கு இருக்கிறதா சொல்லி அவர்
ஆ.
ஏன்னா அவங்க வந்து என்னன்னா
தயவு செஞ்சு மன்றத்துல தீர்மானம் போட்டு அவர் கேன்சல் பண்ணுங்க.
அதெல்லாம் எதுக்கு?
அது சட்ட சிக்கல் நிறைய இருக்குதுப்பா, கவர்மெண்ட் நம்மளுது.
மேடம்.
அதுதான் நிர்வாக தரப்புல என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம் நிர்வாக தரப்புல.
மேடம், வணக்கம் மேடம்.
நீங்க ஒருத்தர் தவிர மீதி இருக்கிற இருபத்தொன்பது கவுன்சிலர்ஸும் ஒரு லெட்டர் ரெடி பண்ணி அதுல
ம்.
அதை வந்து நான் மன்றத்தில் சொல்கிறேங்க. அதுக்கு மாற்று பேர் வைத்து கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். காலனிங்கிற சொல்லுங்க மேடம், தலைவர் அறிவிச்சார்.
சட்டசபையில
காலனிங்கிற பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி சட்டசபையில் அறிவிச்சார் இல்லைங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அது ஹாஸ்பிட்டல் காலனி இருக்கு மேடம், அதை மாற்றி விடுங்க மேடம். முன்னாள் முதலமைச்சர் மு- முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் பெயரை வைக்கணும்னு சொல்லி.
நீங்க உங்க லெட்டர் பேட்ல கொடுங்க.
சரி மேடம்.
வந்து எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி கொடுங்க. நான் அங்க செக்ரட்டரி டிஎம்ஏ போய் செக்ரட்டரி போயிட்டு தான் வரேன்.
நன்றி மேடம். மேடம் அப்புறம் இன்னொன்றுங்க, பஸ் ஸ்டாண்டுக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க வந்துருச்சு, ஏகப்பட்ட கடைங்க வந்துருச்சு. இப்போ தள்ளுவண்டி கடை எல்லாம் ஏகப்பட்ட கடைங்க வந்துருச்சு. இந்த கடைங்க இருக்கிறதுனால பஸ் ஸ்டாண்டு உள்ள இருக்கிறவங்க யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வியாபாரமெல்லாம் வெளியே ஆயிருது, உள்ள வியாபாரம் ஆகிறது இல்லை. அதனால அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த முன்னாடி இருக்கிற கடையை வேணா காலி பண்ணிட்டோமா கம்பல்சரி வாடகை நம்ம கடைக்கு எப்படி, ஏன்னா முன்னாடி எல்லாம் சேல்ஸ் ஆயிருதுங்க, உள்ள யாரும் போக மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு காரணமாகுதுங்க. அப்புறம் இன்னொரு சின்ன வேண்டுகோள் மேடம், இப்போ நம்ம ரோடு போட்டாங்க மேடம், ஒரு மூணு இடத்துல டிச்சு உடஞ்சு உள்ளே போயிருச்சுங்க, ரோட்டுக்குள்ளேயே போயிருச்சு. ரொம்ப அது ரொம்ப டேமேஜாக இருக்குது, எந்த சூழ்நிலும் சரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு மூணு இது டிச்சு எங்கள் வார்டில் இருக்குதுங்க. ஆ ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி மேடம். அதுக்கு அடுத்த மழை வந்துச்சுன்னா கரைஞ்சிரும், டோட்டலாகவே கரைஞ்சிரும்.
அந்த ட்ரெயின் வந்து
ஆமாம் மேடம், ட்ரெயின் வந்து ஃபுல்லாகவே இதாயிருச்சுங்க. ஒரு மொத்தம் மூணு இடங்க.
ஒரே ரோட்ல மூணு இடத்துல இருக்குங்க.
இல்லை மேடம், தனித்தனியாக இருக்குதுங்க.
வேற வேற ரோட்ல அங்க இருக்கக்கூடிய ட்ரெயின்ல ஒவ்வொரு இடத்துல அந்த மாதிரி
இடத்துல இருக்குங்க மேடம். அந்த மாதிரி ஒரு மூணு இடத்துல இருக்குங்க மேடம். நன்றி மேடம்.
ஏமா அது நாளைக்கு இப்ப வந்து நாளைக்கு அது போகாது, எங்கேயும் அழிஞ்சு போறது இல்ல. நீ பென்சில் வச்சு அழிக்க முடியாது. வந்த ரோடு வந்தது தான். அது யாரையும் ஆளை பிடிச்சி போடணும். பார்க்கலாம் இரு. அது முக்கியமான பேப்பர்லாம் வந்து கொஞ்சம் குறைக்கணும், புரியுதா? அங்க இங்க இதெல்லாம் குறைக்கணும். அதெல்லாம் வெளியே இங்க பேச முடியாது, வெளியில் பேசணும்.